ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணியில் தற்போது திடீரென நடந்திருக்கக்கூடிய மாற்றத்தின் காரணத்தினால இதுவரைக்கும் இந்திய cricket வரலாற்றில் எவரும் கண்டிராத ஒரு புதிய தலைமை பயிற்சியாளராக தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுடைய அதிகாரம் தற்போது மேலும் உயர்ந்து இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய cricket அணியின் மீது தனது அதிகாரத்தை செலுத்த முயன்ற கிரேக் சேப்பல் படுதோல்வியை கண்டாங்க. நட்சத்திர வீரர்களின் ஆதிக்கத்தை முன்னாள் கேப்டனாக இருந்து பயிற்சியாளரான அனில் கும்ப்ளேவால் கூட கையாள முடியவில்லை. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர வீரர்களின் பின்னால் தான் பயிற்சியாளர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு பிஷன் சிங் பேடி, சேப்பல் மற்றும் கும்ப்ளே என இதனை உணர்ந்து செயல்பட்டதன் காரணத்தினால தான் ஜான் ரைட், கேரி கிறிஸ்டன் மற்றும் ரவி சாஸ்திரி ஆகியோர் வெற்றிகரமான பயிற்சியாளராக திகழ்ந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில்தான் இந்திய அணியின் கேப்டனை காட்டிலும் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அதிகாரமிக்க பயிற்சியாளராக தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் உருவெடுத்திருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. virat kohli, rohit sharma மற்றும் அஸ்வின் ஆகியோர் ஓய்வை தொடர்ந்து இந்திய டெஸ்ட் அணியில் வலுவான நட்சத்திர வீரர்கள் இன்னும் யாரும் இல்லாததன் காரணத்தினால இந்த ஒரு நிலைமை தற்போது உருவாகியிருக்கு. இதனால் இந்திய அணியை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தனது ஆலோசனையின்படி அதனை செயல்பட தற்போது கம்பீருக்கு அனைத்து வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. கம்பீர் பயிற்சியாளராக வரும்போதே அணியின் நட்சத்திர வீரர்களின் தாக்கம் என்பதை அளிக்க வேண்டும் என இலக்கு வைத்து வந்ததாக தான் பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவித்தது. அதன்படியே கம்பீர் எரா என்ற புதிய பயணத்தை புது முழக்கங்களை கொண்டு வரும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இருந்து துவங்க இருக்காங்கராம் கம்பீர். கம்பீரின் இந்த திட்டத்திற்கு தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கரும் முழு ஆதரவை அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கேப்டன்கள் தான் முக்கிய முடிவை எடுப்பாங்க அப்படின்னு திகழ்ந்துச்சு. பயிற்சியாளரும் அதற்கு நிகரான அதிகாரங்கள் இருந்தாலுமே கேப்டனுடைய முடிவுகள் தான் அதில் இறுதியாக இருந்துச்சு. கௌதம் கம்பீர், சௌரவ் கங்குலி, dhoni, கோலி மற்றும் rohit sharma ஆகியோர் கேப்டனாக இருந்தபோது அவர்களது முடிவே இறுதியானதாக இருந்தது. ஆனால் அந்த கலாச்சாரம் கம்பீர் பயிற்சியின் காலத்தில் தற்போது இருக்க போவது இல்லை. அவரது முடிவுகளே உறுதியானதாகவும் இறுதியானதாகவும் இனி திகழப்போகுது. ரோஹித் மற்றும் கோலி அணியில் இருந்தபோதே அவர்கள் கம்பீரோடு பெரிய அளவில் இணக்கம் காட்டவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போது அவருக்கு அதிகாரம் இரண்டு பக்கத்திலும் தள்ளாடி கொண்டிருந்த நிலைமையில தற்போது அணி இதுவரைக்கும் கண்டிராத அதிகாரமிக்க ஒரு பயிற்சியாளராக கம்பீர் மாறியிருக்காங்க. மாற்றத்திற்கான கட்டத்தில் உள்ள இந்திய அணி உள்ளூரில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான தோல்வி, பார்டர் கவாஸ்கர் கோப்பையை இழந்தது போன்ற தோல்விகளை எதிர்காலத்தில் தவிர்க்க தனக்கு போதுமான அதிகாரங்களை வழங்க பிசிசிஐயிடம் வற்புறுத்தி உள்ளதாக கூறப்படுது. இளம் கேப்டனா கேப்டனாக தற்போது சுப்மன் கில் அவர்கள் நியமிக்கப்பட்டாலுமே அவங்களுக்கு பெரிய அளவிலான அதிகாரங்கள் கொடுக்கப்படாது. கம்பீர் அவர்களுடைய பேச்சுக்கு கீழ் தான் அவங்க செயல்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணத்தினால அணியில் ஒரு சில நட்சத்திர வீரர்கள் இருந்தாலுமே கம்பீருடைய முடிவு தான் அங்கு பெரிய அளவில் பாதுக்க பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணத்தினால இதுவரைக்கும் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைமை பயிற்சியாளருக்கும் இல்லாத ஒரு அதிகாரம் தற்போது கௌதம் கம்பீர் அவருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
ஏற்கனவே டி டுவெண்ட்டி ஃபார்மெட்லேயும் ரோஹித் அதே போல் கோலி போன்ற வீரர்கள் ஓய்வு பெற்று விட்டதன் காரணத்தினாலையும் அந்த ஃபார்மெட்லேயும் கௌதம் கம்பீர் அவர்களுடைய கை தான் ஓங்கி இருக்கும். ஒரு நாள் தொடரில் மட்டும் விளையாடுவதற்காக தற்போது கோலி, ரோஹித் போன்ற வீரர்கள் ஓய்வு பெறாமல் இருப்பதன் காரணத்தினால அந்த ஒரு ஃபார்மெட்டில் கம்பீரை காட்டிலும் நட்சத்திர வீரர்களுடைய அதிகாரம் கொஞ்சம் ஓங்கி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.